வணக்கம். இன்றைக்கி ஒரு ஷர்ட் கட் பண்ண போகிறோம். ஸோ ஷோல்டர் வந்து கம்மியாகவும் பாடி லூஸ் வந்து கஸ்டமர் தேவைக்கு அதிகமாக கேட்கும்போது அந்த ஷர்ட்டை எப்படி கட் பண்ணணுங்கிறத ஒரு சிம்பிளாக பார்ப்போம். நான்கு நாள் வகுப்பு வந்து இன்னொரு பத்து நாளில் தொடங்க இருக்குது. உங்களுடைய முன்பதிவு பண்ணி நான்கு நாள் வகுப்பில் கலந்து கொண்டு எல்லாருமே பயன்பெறுங்க. நன்றி நட்புகள். இப்போ இங்கேருந்து பட்டிக்கு தேவையான அளவு ரெண்டு இன்ச்சு, கரையை கழித்து ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஷர்ட்டினுடைய ஹைட்டு வந்து இருபத்தி ஏழரை உயரம், இருபத்தி ஏழரை அரை இன்ச்சு எக்ஸ்டெண்ட் பண்ணி இருபத்தி எட்டு ப்ளஸ்ஸு கீழே ஸ்லாக்குக்கானது. ஸோ உயரம் இருபத்தி ஏழரை, இதில் பாதி பதிமூணே முக்கால் ப்ளஸ் ரெண்டு இன்ச்சு பதினஞ்சே முக்கால். பாடி முப்பத்தி எட்டு, ஒன்பது அரை மைனஸ் அரை இன்ச்சு. ஷோல்ட்ரு பதினேழரை டிவைடட் பை எட்டு, ரெண்டு இன்ச்சு ஒன் பாயிண்ட் வரும். நம்ம ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். ஷோல்ட்ரு கிராஸ் வந்து ரெண்டு இன்ச்சு. ஷோல்ட்ரு கிராஸு நெக்குக்கு இங்கேருந்து கால் இன்ச்சு கீழே இறக்கி நெக்கினுடைய பாயிண்ட். ஸோ செஸ்ட் லைனு, இடுப்பு லைனு, கீழே பாட்டம். காலர் பதினஞ்சரை, ரெண்டரை இன்ச்சு இங்கேருந்து வைக்கிறோம். ஒன்று இன்ச்சு. நெக்கினுடைய ரவுண்டு. ஷோல்ட்ரு பதினேழரை டிவைடட் டூ எட்டே முக்கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. பாடி பன்னிரெண்டு இன்ச்சு லூஸ் கேட்டிருக்காங்க. நம்ம பன்னிரெண்டு பன்னெண்டரை இன்ச்சு அரை இன்ச்சு சேர்த்து பன்னிரெண்டரை இங்கே வச்சுருக்கோம். ஸோ இடுப்பில் பதினொன்றரை அரை இன்ச்சு ஸ்டிச்சிங் சேர்த்து பன்னிரெண்டு, கீழே பதினொன்னே முக்கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு அரை இன்ச்சு சேர்த்து பன்னிரெண்டே கால்.
சைடு மார்க் பண்ணிட்டோம். இப்போ ஷோல்டருடைய அளவு இங்கே ஸ்டிச்சிங் தும்பு சேர்த்து வச்ச இடத்துல இங்கேருந்து ஸ்ட்ரைட்டு, இதிலேருந்து ஒன் இன்ச்சு முக்கால் இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கலாம். இப்போ இது ரெண்டுக்கும் இங்கேருந்து ஷோல்டருடைய இந்த மார்க் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஹைட்டுக்கு இங்கேருந்து ஏழு இன்ச்சு இருக்குது. இதில் சென்ட்ரு ப்ளஸ் முக்கால் இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க்கு. இது அக்ராஸ்னுடைய இடம். ஸோ இங்கேருந்து இந்த ரவுண்டு வந்து ஆம்கோலுடைய ரவுண்டை இதிலிருந்து கீழே ஸ்லாக்குக்கு ஒரு அரை இன்ச்சு, இதிலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சுக்கு இங்கேருந்து பெண்ட் கொடுத்துக்கணும். அதே ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி பெண்ட் கொடுத்துக்கணும். இப்போ ஃப்ரண்ட்டை கட் பண்ணிடலாம். அதே ஷேப்பில் ஸ்லாக்கை கட் பண்ணிக்கணும். இதில் கட் பண்ணிக்கணும். எங்கள் கழுத்து இந்த மார்க்கில் கரெக்டாக கழுத்தை கட் பண்ணிக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டு ஓகே ஆயிடுச்சு. அடுத்து பேக் எப்படின்னு பார்ப்போம். இப்போ பேக் கட் பண்ணுறோம். முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கோம். ஃப்ரண்ட்டை விட பேக்கு முக்கால் இன்ச்சு கம்மியாக வச்சுருக்கோம் ஃபுல்லாக. இப்போது இந்த ஷோல்டர் கிராஸ் ரெண்டு இன்ச்சில் இந்த ஷோல்டர் கிராஸ் இருக்குது. இந்த இடத்துல பேக்கை கட் பண்ணிட்டோம்னா ஷோல்டர் வந்து ஆறு இன்ச்சு போடணும் ஸ்டாண்டர்ட். ஸோ நம்ம ஷோல்டர் கொஞ்சம் அகலமாக வேணுங்கிறதுனால ஒரு அரை இன்ச்சு கீழே தள்ளி வந்து எடுக்கிறோம்.
ஸோ ஷோல்டர் வந்து கொஞ்சம் அகலம் வேணுங்கிறதுக்காக கீழே அரை இன்ச்சு தள்ளி இருக்கிறோம். இங்கே இதுக்கு நேராக ஸ்ட்ரைட் வச்சுட்டு ஒரு கால் இன்ச்சு இந்த சைடு மேலே இப்படி கிராஸ் பண்ணிக்கணும். ஸோ ஷோல்டர் வந்து பதினேழரை எட்டே முக்கால் ப்ளஸ்ஸு நம்ம ஸ்டிச்சிங்க்கு வச்சுக்கிட்டோம். ஸோ ஷோல்டருனுடைய இடம் இது கிடையாது. ஷோல்டர் வந்து இதுக்கு மேலே வரக்கூடிய ஷோல்டரில் தான் ஷோல்டருனுடைய ஒரிஜினல் அளவு வரும். ஸோ நம்ம இதை இங்கே கட் பண்ணும்போது இந்த ஷோல்டருனுடைய அளவு வச்சு கட் பண்ணிக்கலாம். ஸோ ஷோல்டரை கட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்த வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது நம்ம சரி பண்ணிக்கணும். அதை கட் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். இப்போ இந்த அக்ராஸ்னுடைய இடத்த கரெக்டாக எடுத்துகிட்டு இங்கேருந்து முக்கால் இன்ச்சு. ஸோ இங்கே ஃப்ரண்ட்டு கட் பண்ண அதே ஷேப்பை பேக்கை கட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது ரெண்டையும் சேர்த்து ஃப்ரண்ட்டு இருக்கக்கூடிய அளவுக்கே முதல்ல கட் பண்ணிக்கணும். இப்போ இங்கே ஒரு அரை இன்ச்சு மேலே தள்ளி ஸ்ட்ரெயிட்டாக மார்க் பண்ணிவிட்டு இப்போ பேக் ரெடி ஆயிடுச்சு. ஷோல்ட்ரு கட் பண்ணிவிட்டு அந்த ஷோல்டர்கிட்ட இந்த இடத்துல எப்படி சரி பண்ணுறோம் அப்படிங்கிறத ஷோல்டரை கட் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். இப்போ கை கட் பண்ணும்போது இந்த மாதிரி துணியை செக் பண்ணிக்கணும். இப்போ இந்த துணி வந்து பதினேழரை இன்ச்சு முப்பத்தி அஞ்சு இன்ச்சு தான் அகலம் இருக்குது. ஸோ அப்போது கை வந்து ரெண்டு கை மொத்தமாக கட் பண்ண முடியாது, ஒவ்வொரு கையாக கட் பண்ணணும். அப்போது இந்த லென்த்து துணி இருக்கிறதுல ஃபஸ்ட்டு ஒரு கை மட்டும் நாம் கட் பண்ணணும். ஒரு கை இதில் கட் பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் இன்னொரு கை எடுக்கணும்.
இப்போ கை கட் பண்ணும்போது இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, பாடியில் இப்போ ஆக்சுவலாக இந்த ஷர்ட்டினுடைய லூஸ் வந்து பன்னிரெண்டு இன்ச்சு நமக்கு இருக்குது. ஸோ இப்போ பன்னெண்டு இன்ச்சுக்கும் போது கிட்டத்தட்ட நாற்பது சைஸ், நாற்பது இன்ச்சு செஸ்ட்டுக்குள்ள அளவுக்கு வந்து அவர் பாடியில் வந்து லூஸ் கேட்டிருக்காரு. ஆனால் அவருக்கு பாடி இருக்கிறது வந்து முப்பத்தி எட்டு தான் இருக்குது, ஜஸ்ட்டு வந்து முப்பத்தி எட்டு தான் இருக்குது. ஆனால் அவர் லூஸ் வந்து அதிகமாக கேட்டிருக்காரு. அப்போ கை கட் பண்ணும்போது இந்த பாடிக்கு தகுந்த லூஸை தான் நம்ம வைக்கணுமே தவிர, இந்த லூஸு சட்டில் இருக்கக்கூடிய இந்த பன்னிரெண்டு இன்ச்சு லூஸுக்கு தகுந்த மாதிரி கையில் லூஸ் வைக்கணும். இப்போ பாடியினுடைய அளவை வச்சு கைக்கு லூஸ் வச்சோம் அப்படின்னா கை வந்து சின்னதாகவும் சட்டை பெருசாகவும் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி வரும்பொழுது இப்போ இதுக்கு நாம் இந்த நாற்பது இன்ச்சு வர்றதுக்கு தான் நம்ம வந்து கை லூஸ் வைக்கணும். இப்போது ஷோல்டர் இவருக்கு கம்மி, பதினேழு இன்ச்சு தான் ஷோல்டர் இருக்குது. ஆனால் பாடியினுடைய லூஸ் வந்து அதிகமாக கேட்டிருக்காரு. அப்போ இந்த பாடி லூஸை நம்ம ஸ்பேஸ் பண்ணி தான் இங்கே கையினுடைய ஆம்கோல் லூஸ் நம்ம வைக்கணும். ஸோ பன்னிரெண்டு இன்ச்சு லூஸ் வரும்போது இங்கே ஷோல்டர் கம்மியாகவும் பாடி அதிகமாகவும் இருக்கும் பொழுது இந்த ஆம்கோலுடைய சுற்றளவும் அதிகமாக இருக்கும். அப்போ கை வந்து இந்த பாடியினுடைய லூஸுக்கு தகுந்த மாதிரி நம்ம வைக்கணும். இங்கே ஒன்பதரை இன்ச்சை வந்து அப்படியே வைக்கிறோம். பாடி டிவைடர் ஃபோரை வந்து அப்படியே வச்சிடறோம், மைனஸே கிடையாது. இங்கே ஆம்கோல் வந்து ஒன்பதரை இன்ச்சு தான் இறக்கியிருக்கோம் பாடியில். ஆனால் இங்கே அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். எப்பவும் அரை இன்ச்சு மைனஸ் பண்ணி வைப்போம், இதில் அரை இன்ச்சு சேர்த்து வைக்கிறோம். ஏன்னா பாடியினுடைய லூஸ் அவர் அதிகமாக கேட்டதுனால. ஸோ இங்கேருந்து அரை இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கு. இப்போ ஒன்பதரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கணும். ஸோ அரை இன்ச்சு தள்ளி ஒரு லைன் போட்டுக்கணும். இப்போ ஒன்பதரையில் பாதி நாலே முக்கால். அந்த நாலே முக்காலுக்கு கால் இன்ச்சு சேர்த்து அஞ்சு இன்ச்சாக நம்ம இங்கே வச்சிடணும். ஸோ இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு கீழே இறக்கி இந்த செகண்ட் லைனில் ஒரு மார்க் பண்ணிக்கணும் இந்த இடத்த. இப்போ கையினுடைய ஹைட்டு வந்து இருபத்தி அஞ்சு இன்ச்சு கையினுடைய ஹைட்டு அவருக்கு. இப்போ இருபத்தஞ்சி இன்ச்சு ஹைட்டுக்கு தையல் தும்பு வந்து மேலே ஒன் இன்ச்சுக்கு ஒன் பாயிண்ட் கம்மி. அப்போ இருபத்தி ஆறுக்கு ஒன் பாயிண்ட் கம்மியாக வச்சுருக்கோம். கப்பு வந்து ரெண்டரை இன்ச்சு கப்பு போடுவோம். ஸோ ரெண்டு இன்ச்சு அரை இன்ச்சு தையல் போட்டு ரெண்டு இன்ச்சில் மைனஸ் பண்ணி மார்க் பண்ணிக்கணும். இப்போ இங்கே இந்த ஸ்ட்ரைட்டில் இருந்து ஒரு அரை இன்ச்சு இந்த மார்க்கை கிராஸ் பண்ணிக்கணும். இப்போ கப்பு வந்து பத்து இன்ச்சு, அதில் பாதி அஞ்சு, அஞ்சு இன்ச்சு வச்சுட்டு சைடில் தையல் தும்பு அரை இன்ச்சு அப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கே இந்த லைனுக்கும் இந்த லைனுக்கும் இடைப்பட்ட சென்டரை வந்து இந்த சென்டரினுடைய இடத்த எடுத்துக்கணும்.
இப்போ இந்த பெண்டு ஸ்கேல் வைக்கும்போது இந்த கீழே உள்ள மார்க்குக்கும் இந்த மேலே உள்ள மார்க்குக்கும் இந்த ஸ்கேல் இப்படி வைக்கணும். வைக்கும்போது இதில் கரெக்டாக டச் ஆகணும். ஸோ இந்த இடத்துல டச் ஆகிற மாதிரி வச்சுட்டு இங்கே இந்த மார்க் எடுத்துகிட்டு இங்கேருந்து அரை இன்ச்சு இப்படி தள்ளிட்டு இந்த ஸ்கேலை இப்படியே திருப்பி இந்த பொசிஷனில் இங்கேருந்து இந்த மார்க் வரைக்கும் பண்ணணும். இது வரைக்கும் பண்ணிக்கணும். ஸோ இதுக்கு அடுத்து இதை அப்படியே திருப்பிட்டு இங்கேருந்து இந்த மார்க்குக்கும் இதுக்கும் கனெக்ட் பண்ணும்போது இதில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டா அந்த கைக்கு தேவையான பொசிஷன் இங்கே கரெக்டாக கிடச்சிரும். இந்த முட்டி இடத்துல வந்து பிடிக்காது. இதுக்குரிய ஃபார்முலா வந்து இந்த மாதிரி. ஸோ இப்போது கை கட் பண்ணணும். இங்கேருந்து இதில் கிராஸ் லைனு. ஸோ இங்கே ஒன்பதரை, அதில் பாதி நாலே முக்கால் சென்ட்ரு ப்ளஸ் இங்கேருந்து முக்கால் இன்ச்சு. ஸோ இங்கேருந்து கீழே அரை இன்ச்சு, இங்கேருந்து மேலே அரை இன்ச்சு, இங்கேருந்து நாலே முக்கால். இந்த சென்டருடைய அளவு அப்படியே இங்கே நாலே முக்கால் வச்சு அரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கணும். இங்கேருந்து முக்கால் இன்ச்சு. ஸோ இப்போ கை கட் பண்ணும்போது இங்கேருந்து வச்சோம் அப்படின்னா இந்த அளவு வந்து கரெக்டாக இந்த ஆம்கோல் ஸ்கேல் வந்து இந்த உக்கு சரியாக இருக்கும். இந்த ஆம்கோல் ஸ்கேல் இல்லை அப்படின்னு சொன்னால் இங்கேருந்து இப்படி மார்க் பண்ணணும். இப்படி மார்க் பண்ணணும். ஸ்கேல் இருக்கும்போது நமக்கு எளிமையாக இருக்கும். நீங்கள் வச்சுட்டாலே வந்து அந்த அளவில் அது கரெக்டாக உட்காரும். இதை இப்படியே வந்து பேக் ஆம்கோல் மார்க்கை இங்கேருந்து அப்படி பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டுக்கு வந்து அப்படியே இதை திருப்பிட்டு இந்த ஸ்கேலில் இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இந்த அரை இன்ச்சுக்கு உள்ளே இருக்கிற மாதிரி இங்கேருந்து இந்த பொசிஷன் கரெக்டாக வச்சுட்டு இது வரைக்கும் அப்படி மார்க் பண்ணிவிட்டு இங்கே ஆட்டோமேட்டிக்காக அது கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இந்த பொசிஷனில் சேர்கிற மாதிரி இங்கே வச்சு இப்படி மார்க் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கணும். ஸோ இது ரெண்டும் ரொம்ப பெர்ஃபெக்டாக இருக்கும் ஆம்கோல். இந்த ஆம்கோல் ஸ்கேல் வேணுங்கிறவங்க ஜென்ஸுக்கு வந்து இந்த ரெண்டு ஆம்கோல், இது வந்து பாடியினுடைய ஆம்கோல், இது வந்து கையினுடைய ஆம்கோல். இந்த ரெண்டு ஸ்கேலுமே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ இப்போ கையை கட் பண்ணிடலாம்.
இந்த சென்டரை இங்கே அர்க்காத் பண்ணிவிட்டு இப்போது இந்த தையல் தும்புனுடைய அளவுக்கு இந்த கையை எப்படி மடிக்கணும், இதில் இந்த தையல் தும்பு அளவு வச்சுட்டு இது கப்பு பட்டியினுடைய ஓப்பன் கட் பண்ணுறதுக்கு அதனுடைய அளவு இந்த மடிப்பு தான். இதில் ஒரு அர்க்காத் பண்ணிக்கணும். இப்போது பேக் அண்ட் ஃப்ரண்ட் கவர் தட்டு கட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மார்க்கில் ஃப்ரண்டினுடைய கவர் தட்டு இதில் மார்க் பண்ண மார்க்கிலே கட் பண்ணிடணும். இப்போ கை கட் பண்ணிட்டோம். ஆம்கோலினுடைய ஷேப் வந்து ரொம்ப நீட்டாக இருக்கும். இது கப்பு ஓப்பன் பட்டியினுடைய அளவு இங்கேருந்து அஞ்சரை இன்ச்சு இந்த மடிப்புக்கு நேராக மார்க் பண்ணிவிட்டு கால் இன்ச்சு இந்த லைனுக்கு நேராக கால் இன்ச்சு இங்கே தள்ளிக்கணும். இங்கே கால் இன்ச்சு தள்ளிட்டு இதுதான் கப் பட்டியினுடைய கட்டிங் இதில் பண்ணணும். ஸோ இன்னொரு கை கட் பண்ணும்போது ரெண்டையும் சேர்த்து பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு கை இந்த துணியை ஆப்போசிட்டில் ஒரு கை மேல் பக்கம் வெட்டியிருக்கோம், இன்னொரு கை வந்து இப்படி ஆப்போசிட்டில் எடுத்து போட்டோம் அப்படின்னா இன்னொரு கை இதில் போடும்போது இந்த கை ஃப்ரீயாக வந்துடும். பத்து இன்ச்சுக்கு மேலே வந்தால் கூட ஒவ்வொரு கையாக கட் பண்ணும்போது நம்ம எடுத்துக்கலாம். ஸோ செகண்ட் கை வெட்டும்போது இப்படி மாற்றி போட்டு இந்த கையை கட் பண்ணிக்கலாம். இப்போ கையினுடைய சென்ட்ரு கட் பண்ணிக்கணும். இந்த கை ஓப்பன் பட்டியை இந்த மார்க் நேரம் இப்படி கட் பண்ணிக்கலாம். நான்கு நாள் வகுப்பு ஆண்களுக்கான ஆண்கள் உடைக்கான நான்கு நாள் வகுப்பு வந்து முன்பதிவு பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அந்த கிளாஸ் வந்து இன்னொரு டென் டேஸில் ஸ்டார்ட் ஆகுது. இது போன்ற ஷர்ட்டில் உள்ள அத்தனை நுட்பங்களும் பேண்ட்டில் உள்ள அத்தனை நுட்பங்களோடு வந்து நான்கு நாள் பயிற்சி வகுப்பில் வந்து ஆண்களுக்கான உடை வகுப்புக்கான முன்பதிவு இருக்குது. கிளாஸஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. உங்களுடைய முன்பதிவை அந்த டிஸ்பிளேயில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய முன்பதிவு பண்ணி ஆண்கள் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். அடுத்து ஷோல்டர் எப்படின்னு பார்ப்போம். ஷோல்டர் கட் பண்ணுறோம். இந்த துணி கரெக்டாக இருக்கிற இடத்துல இதை மார்க் பண்ணிக்கணும். இப்போ ஷோல்டருடைய உயரம் வந்து ஸ்டாண்டர்டு உயரம் வந்து ஆறு இன்ச்சு. நம்ம அரை இன்ச்சு வந்து பேக்கில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம், ஷோல்டர் அகலம் ஜாஸ்தியாக வேணுங்கிறதுக்காக. அப்போ நாம் இந்த மார்க்கை ஆறரையில் பண்ணிக்கணும். இந்த அரை இன்ச்சு தள்ளி இருக்கிற இடத்துல இருந்தும் பண்ணிக்கணும். இப்போ ஆறு இன்ச்சு ஷோல்டர் அப்படிங்கிறது தான் நமக்கு ஸ்டாண்டர்டினுடைய அளவு. இது நம்ம தேவைக்காக எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இதிலிருந்து ஸ்டாண்டர்ட் ஆறு இன்ச்சு ஷோல்டர் வைக்கும்போது ஸ்டாண்டர்ட் ரெண்டு இன்ச்சு இங்கேருந்து பண்ணிக்கணும். இந்த ரெண்டு இன்ச்சு இந்த இடம் தான் வந்து நமக்கு ஷோல்டர்னுடைய இடம் வந்து இதுதான். ஷோல்டர் பதினேழரை டிவைடட் டூ எட்டே முக்கால் ப்ளஸ்ஸு ஸ்டிச்சிங்க்கு. இப்போ மேலேருந்து ஷோல்டர் கிராஸ் ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த ரெண்டு இன்ச்சு வந்து அப்படியே ஷோல்டர் கிராஸ் வச்ச அளவை இதில் வச்சிடணும். ஸோ இது வந்து நெக்கினுடைய அளவு. இப்போ பாடியில் ரெண்டரை இன்ச்சு கழுத்து வச்சுருக்கோம். இங்கே கால் இன்ச்சு சேர்த்து ரெண்டே முக்கால். அந்த ரெண்டே முக்கால் வந்து இங்கே ஸ்ட்ரைட்டாக வந்து இதில் மார்க் பண்ணிவிட்டு அந்த கழுத்தினுடைய ரவுண்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு இங்கே கழுத்தினுடைய ரவுண்டை இதிலிருந்து இங்கேருந்து எடுத்துக்கணும். இப்போது இந்த ஷோல்டருடைய கிராஸினுடைய அளவு இங்கே ஃப்ரண்ட்டினுடைய கிராஸ் என்ன இருக்குன்னு பார்க்கணும். ஏழு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இருக்குது. இங்கே இந்த லைனில் ஏழு இன்ச்சு ஒன் பாயிண்ட் இங்கே வைக்கணும். ஸோ இப்போது இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த பாயிண்ட்டுக்கும் இந்த ஷேப் கொடுக்கணும். இப்படி கரெக்டாக வச்சுட்டு இதுதான் ஷோல்டருனுடைய பொசிஷன். ஆம்கோல் ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இதிலேருந்து இப்படி எடுத்துடணும். ஸோ இவங்க லேசாக வந்து இந்த கவு இப்படி கொடுத்துக்கணும். இப்போது இங்கேருந்து இந்த கிராஸ்.
இந்த ஷேப் கரெக்டாக அப்படியே கட் பண்ணிடணும். இப்போ இதுதான் வந்து ஆம்கோலினுடைய சென்டர் வந்து இதுதான் இதுதான் ஷோல்டருனுடைய இடம். இப்போது இந்த பேக் தட்டை வந்து ஷோல்டர் இதில் தான் ஜாயின் பண்ணுவோம். ஸோ இங்கே ஜாயின் பண்ணும்போது இங்கே இந்த ஷேப்பை வந்து இதில் வச்சுட்டு இந்த இடத்த இங்கேருந்து இந்த ஷேப்பை கரெக்ட் பண்ணி இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது இந்த ஷேப்பு இங்கே கரெக்டாக இருக்கும். ஸோ ஷோல்டர் ஜாயின் பண்ணும்போது முன்பின் வராது. இந்த ஷேப்பும் இங்கே வந்து இதை டெய்லர் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டே பண்ணுவாங்க. உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் இந்த இடத்த வந்து இப்போ பண்ணி காட்டுறேன். ஸோ டெய்லர் தைச்சதுக்கப்புறமே இந்த இடத்த இப்படி கரெக்ட் கரெக்ஷன் பண்ணிக்குவாங்க. ஸோ இப்படி கரெக்டாக வந்து ஷோல்டர் வந்துடும். ஸோ இவ்வளோ தான் Shirt cutting முடிஞ்சுது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நான்கு நாள் வகுப்புக்கு முன்பதிவு பண்ணி உங்களுடைய தெளிவான முறையில் வந்து ஒரு ஜென்ஸுக்கான ஒர்க் எல்லாத்தையுமே கற்றுக்கலாம். மிக எளிமையாக வந்து இன்றைக்கி ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய slim fit shirt, smart fit shirt, formal shirt, எல்லா விதமான ஷர்ட்டுமே அந்த நான்கு நாள் வகுப்பில் சொல்லி கொடுத்துருவோம். அதே மாதிரி பேண்ட் வந்து நார்மல் பேண்ட்டு, ஃப்ளிட் பேண்ட்டு, எல்லா விதமான பேண்ட்டும் வந்து உங்களுக்கு இந்த நான்கு நாள் வகுப்பில் வந்துடும். Thank you. மற்றும் ஒரு பதிவில் பார்ப்போம்.